மகாபாரத கதை வந்து யாருமே தெரியாமல் இருக்க மாட்டாங்க. அந்த மகாபாரதத்தில் வந்து கௌரவர் பாண்டவர் ரெண்டு ரெண்டு குரூப் இருந்துச்சு தானே. இதில் வந்து இந்த கௌரவர் வந்து பாண்டவரை போட்டு தள்ளுறதுக்காண்டி வந்து ஒரு அரக்கு மாளிகை கட்டியதாகவும் அந்த அரக்கு மாளிகை வந்து ஈஸியாக பற்றக்கூடிய ஒரு தன்மையுடைய வீடாக தான் இருந்திருக்குது. அப்போ அங்கே இவங்களை அனுப்பி அவங்களை போட்டு தள்ளுறதுக்கான பிளான் அனுப்புகிறாங்க. எனக்கு என்னவோ கௌரவர் வந்து பாண்டவருக்கு வந்து நல்லதாக நல்லதாக செஞ்சிருக்காங்க போல இருக்கு. என்னென்னு சொல்ல சொன்னால் நான் இப்போ வீடு ஒன்று காட்டுறேன், அது பார்த்தா உங்களுக்கே புரியும். ஸோ இந்த வீட்டில் வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து பஞ்சு, அது எவ்வளோ ஒரு த தட்டிமனா வச்சுருக்காங்க பார்த்துங்க பஞ்சு. ஸோ இங்கே இதுக்குள்ள மட்டும் கிடையாது, இந்த இந்த சிவத்துக்கு பின்னாடியும் மிடில்லையும் பஞ்சு தான் இருக்கும். இதுக்கு பின்னாடியும் பஞ்சு தான் இருக்கும். சுற்றி வர பஞ்சு மிடில் பஞ்சு தான் இருக்கும். இந்த மாதிரி பஞ்சில் வித்தை பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவுக்கு இருக்குது வித்து. ஸோ இந்த அளவுக்கு பஞ்சு வச்சுக்க பஞ்சு வந்து ஈஸியாக பற்றக்கூடிய ஒரு தன்மையுடைய தானே. அப்படின்னு சொன்னால் இந்த வீடுக்குள்ளே பஞ்சு இருக்குது, இந்த வீடு வந்து எரிக்கிறதுக்காண்டி கட்டுறோன்னு சொல்ல முடியுமா? இல்லையே. ஸோ ஏதோ ஒரு பாதுகாப்பு கருத்து வந்து இந்த வீடை கட்டுறாங்க. அப்போ அது ஒரு கான்செப்டில் தான் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு அழகான அரக்கு மாளிகை கட்டி.
மன்னா, மன்னா, இங்கே தங்களின் உடல் மூடப்பட்டிருக்கிறது, இங்கே அவரின் தலை மூடப்பட்டிருக்கிறது.
என்ன?
எதற்காக? இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும்.
ஆகா, ஆஹா,
எப்படி என் ராஜதந்திரம். இனி எதிர்கால சந்ததிகள் இந்த ஓவியத்தை கண்டாலே கழிந்து விடுவார்கள். நூறு வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது? வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
மன்னா.